கருவேப்பிலையும் ஆஞ்சி போடணும். நான் கருவேப்பிலையை உருவி வைக்காம விட்டுவிட்டேன். போய் மரத்தில் போய் ஆஞ்சிட்டு வந்து போட்டு விட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு கம கமான் இருக்கும். அதுவே கடைசியாக நம்ம போட்டு மூடி வைக்கிறது சுட சுட அதை செஞ்சிருவோம். நான் போய் மரத்தில் போய் அந்த கருவேப்பிலையை பிடுங்கிட்டு வரேன்.
சரிங்க மீனியே, போய் புடிங்கிட்டு வந்து வேகமா போடுங்க, எல்லாருக்கும் சாப்பிடணும்ல.
எத்தே, இன்னைக்கு என்ன சாப்பாடு செய்ய? நீங்களும் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டீங்க. வயிறு வேற கப கபான்னு பசிக்குதுத்தே. என்ன சாப்பாடு செய்யலான்னு ஒரே யோசனையா இருக்குது.
ஏட்டி, இனிமே எனக்கு நீ சமைச்சு நான் சாப்பிட எனக்கு வயிறு கப கபான்னு இருக்கு. நம்ம பத்திராளி வீட்டிலேருந்து இந்த சன்னல் வழியா மீன் குழம்பு வாசம் மூக்க தொலைக்குது.
தீ, என்னத்தி சொல்றியே? பத்திராளிக்கா வைக்க மீன் குழம்பா? ஐயோ, அந்த அக்கா வைக்கிற மீன் குழம்பு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குமே தீ. தீ, இப்போ போய் நம்ம அதை தெரியாமல் எடுத்துட்டு வந்து நம்ம சாப்பிட்றோமா தீ. திருடி சாப்பிட்ற மீன் குழம்பு டேஸ்ட்டே வேற லெவல் தீ. இந்த பத்திரலிக்கா பார்த்துக்கிட்டா இருக்கும், சமைச்சு வச்சுட்டு வெளியில தான் போயிருக்கோம். நம்ம போய் அது இல்லாத நேரமா பார்த்து தூக்கிட்டு வந்துருவோம் தீ.
சரிடி வா, திருடி திங்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. வேகமாக கிளம்புவோம், அப்புறம் அவங்க வீட்டில் தின்னு தீத்து போடுவாங்கிட்டி. வா போவோம்.
ஏட்டி கோகி, வேம தலைகீழ அந்த தூக்குவாரியில கொட்டிட்டு வாடி. இவ்வளவு நேரம் என்ன அடி பண்ற? யாரோ வர்ற மாதிரி இருக்குதே. ஏத்தே இருங்கத்தே, குழம்பு வாசனை மூக்க தொலைக்குது. அதனால கொஞ்சம் வாடைய புடிச்சிட்டு நின்று மெய் மறந்து நின்னுட்டே. அவ்வளவுதான் இந்த ஊத்திட்டு உடனே ஓடி வந்துடுறேத்தே. வேமா பாத்துக்குங்கத்தே, யாராச்சும் உள்ள கிள்ள வந்துடாம. இந்த வந்துட்டேத்தே. எத்தே, இந்த வந்துட்டே, ஒண்ணு விடாம வலிச்சு ஊத்திட்டே. எடி, கொஞ்சோண்டு ஊத்தி வச்சுட்டு வாடி. இத்தே, என்னத்தே கொஞ்சமாவது மூளை இருக்காத்தே உங்களுக்கு? கொஞ்சோண்டு வச்சுட்டு வந்தா எப்படி பூனை சாப்பிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். பூனை நல்லா வலிச்சு வலிச்சு நக்கி தான் சாப்பிடுதே. அதனால தான் நான் வலிச்சு எடுத்துக்கிட்டே. நீங்க வேற குடிய கெடுத்துறாதீத்தே. அப்புறம் நம்மதே திருடணும்னு கண்டுபிடிச்சாலும் பிடிச்சிருவாடுது. இங்க ஆள் வராட்டி முன்னாடி போங்க, இந்த பின்னாடியே வந்துடுறேன். நீ அண்ணி அண்ணே வாணே, எப்ப வந்தீங்க? நான் வேற எதையோ யோசிச்சுக்கிட்டே உக்காந்துட்டேன், அதே கவனிக்கல. நீ வா அண்ணி, வாங்க நீ. ம் நான் அண்ணின்னு வந்துட்டு உருக்கமா கூப்பிடுறேன், நீங்க அண்ணன் தான் கண்ணு தெரியுது. ஏ அண்ணி வா நீ, அண்ணனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல. அதே அண்ணே வானே நே பெண்ண இந்த உட்காருங்க, வாங்க இங்கிட்டு வாங்க. ஏ அண்ணே, உன் மவளாது சின்ன பிள்ளையில வருவா, அதுக்கப்புறம் புள்ள கூட்டிகிட்டே வரமாட்டேன். பத்தி நேர்ல பார்க்க நல்லா வளர்ந்துருக்காளே என் மருமகளவ, ரொம்ப அளவா இருக்கா. ஆ ஆமா தங்கச்சி, என் மவதே. இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேருமே வருவோம் நீ பார்க்கறதுக்குன்னு இருந்தோம். இல்லைப்பா, எனக்கு படிப்பெல்லாம் முடிஞ்சிச்சுல, வீட்டில் போர் அடிக்குதுப்பா அப்படின்னு நான் இன்னைக்கு வந்தே தேடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கா. ஓ அப்படியா?
ஆமாத்த, நான் இங்கேயே அம்மா எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டாங்க அத்தை. அதனாலதான் அத்தை வீட்டுக்காவது கூட்டிட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்லி நான் வம்பு பிடிச்சி வந்தேன் அத்தை. எங்கத்த மாமாவே காணோம்? ஆ பிரேமா, பிரேம் வந்து இப்பதாம்மா வெளியில போனா வந்துருவான். என்னம்மா படிப்பெல்லாம் முடிஞ்சிச்சா? எத்தனாவது இயர் இது? அத்தை இது செகண்ட் இயர் அத்தை. இப்பதான் செமஸ்டருக்கு லீவ் விட்டுருக்காங்க அத்தை. அதனாலதான் ஒரே போரா இருக்குன்னு அம்மாட்ட சொல்லி வம்பு பண்ணி வந்தேன் அத்தை. அண்ணி ஏன் நீ புள்ள வர்றேன்னா கூட்ட வர வேண்டியதுதானே, ஏன் பொத்தி பொத்தி வச்சிட்டு இருக்கியே? வந்தா போனா தானே அவங்களுக்கு எல்லாத்தையும் தெரியும். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, புள்ள இருக்கட்டும் ஒரு வாரத்துக்காது, அதுக்கப்புறம் கூட்டிட்டு போங்க. சரோஜா மாப்பிள்ளை என்ன படிச்சிட்டு இருக்கிறாரு, முடிச்சிட்டாரா இல்லையா படிப்பெல்லாம்? அண்ணே அவன் தேடியர்னே, அவ்வளோதான் முடிஞ்சிரும். இன்னும் அதாவது பாப்பாவுக்கு மாதிரி தான் செமஸ்டர் லீவ் விட்டுருக்காங்க, அடுத்து ஒரு ஆறு மாசத்துல முடிஞ்சிருமே. சரிம்மா சரிம்மா, நல்லது. அத்தை வீடு அழகா இருக்குத்த, நான் போய் சுத்தி பார்க்கட்டுமா வீடெல்லாம்? போ மருமோளே, நீ பார்க்காம வேற யார் பார்த்துருவா? போய் ரூமு வெளியில கார்டன் எல்லாத்தையும் சுத்தி பாரு போ.